நியாயமா ஊதினுக்கிட்டு எங்களுக்கு என்ன பண்றது? பேசுடா.
வணக்கம் மக்களே, உங்களை பாக்கிறதுக்கு ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கேன். நானு நான் தான் உங்க மிஸ்டர் சூர்யா
திரும்புடா.
திரும்ப
பேசுறேன். என்ன தெரியல அப்படி
ஓகே.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத, காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
Welcome to Gowthi Vlogs.
பாத்துனுங்கிறா.
இன்னொரு வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தாய் பாஸ் விளையாட போறோம். கோழி தீவிரமா கீச்சிட்டு இருக்கா போல நம்ம தம்பி.
ஆனா கீக்குறாரு, மதியம் 2 மணில இருந்து கீக்குறாரு, உன்னை கீச்சிருந்தாங்கிறாரு.
அவன் சாப்பீஸ் வாங்கி ஆர்டிஸ்ட் மாதிரி போட்டுன்னு இருக்கான்.
அதுவும் கோடு வந்து இங்க இருந்து சென்னைக்கு ஒண்ணு போகுது, ஒண்ணு அரக்கோணத்துக்கு போகுது. ஏன் அப்பா கோடி திக்க தெரியாதா?
கூப்பிடுறியா?
நான் எல்லாம் கீச்சனா கத்தி மாதிரி கீப்பேன் நான்.
தோனியை கூப்பிட்டு ஐபிஎல் ஆடலாம். அப்போ தாய் பாஸ் போட சொல்ல கீச்சிங் அதனால தான் உன்னை கூப்பிடல.
ஏய் தாயபாஸ் இல்ல, லூடோ.
ப்ரோ சூப்பை மூடிட்டு கொஞ்ச நேரம் உட்காருங்க ப்ரோ. நான் 1008 டென்ஷனில் இருக்கேன் ப்ரோ.
நம்ம டீம் இல்லையா?
இப்போ வந்து நானும் காஜாவும் ஒரு டீமு, சீதரும் ஆலயம் ஒரு டீமு. அந்த அப்படியே ஆரம்பிக்கலாம், அப்படியே போவோம். இது ஒரு கேம் வீடியோ.
எப்பவுமே நாங்க தான் ஜெயிப்போம்.
இந்த கேம்ல ஜெயிக்கிறவங்களுக்கு வந்து நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த பிரைஸ் வாங்கி வந்துக்கிறேன். இந்த கேம்ல ஜெயிக்கிறவங்களுக்கு
அண்ணனின் அன்பளிப்பு.
அந்த வாங்கின முதல் பரிசு
ஜெயிக்கிறவங்க எத்தனை போயிட்டு ஷேர் பண்ணி சாப்பிடுங்க, சண்டை போட்டுக்காதீங்க, பங்கு பிரிச்சுக்குங்க.
ஓ,
தாய்பாஸ் வீடியோ. இது ஒரு 80s game. இப்போ லூடோன்னு சொல்றீங்க. இப்போ இந்த கேம் ஆடுறோம், ஜெயிக்கிறோம், தூக்குறோம். டெய்ரி மில்க் போடா, தாயம் போடுறா,
வாங்க வாங்க.
நம்ம ஆட்டம் நான் வெறித்தனமா இருக்கும்.
ஃபர்ஸ்டே என் கையில இருந்தா வெறித்தனமா இருக்குமா?
நாங்க சொல்ல விரும்பல, ஜெயிச்சு காட்டுறோம்.
போட்டு காட்டுறோம்.
ஃபர்ஸ்டே எடுத்தோடனே தாயம் வரா.
தாயம்.
ஐயோ,
ஏய் தாயம் தாயம் என்ன தாயம்
ஓகே ஓகே ஓகே.
ஃபர்ஸ்ட் இறங்கிட்டான்.
உன்னை யாருடா தோக்குதான் கல்.
நான் போய் கல் எடுத்துனாரு. டேய், அவன் சைஸுக்கு அந்த கல்லு, நம்ம சைஸுக்கு இதுதான்டா கல்லு.
நான் கொஞ்சம் மென்டல், எந்த நேரத்துல என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியும்.
ரொம்ப வெயிட் ஆகுது வாதல, நம்ம சைஸுக்கு தான் தல கல்லு. இதுனா தல தம்த பசங்க
மூணு காயில இறக்கணும்பா. நீங்க 3 காயில இறக்கிட்டு போனாங்க.
இறங்கிட்ட தாயம்.
என்ன கஜா 3
போடு போடு போடு.
இறக்கத்துல இறக்கத்துல அடிலாம்.
5? ஏய் 5 போட்டா ரிட்டர்ன் பண்ணணும்டா.
டேய், அதெல்லாம் தாயம் பண்ணணும்
தாயம் போடலாம்.
என்னடா ஏமாத்துறீங்க?
ஃபர்ஸ்ட். 3
Okay okay okay.
Surya தாயத்தை இறங்குற பண்றா.
Surya டேய் திரும்பாதா.
தாயமா பாடுற.
இறக்கு தாயம் இறக்குதுடா. மேடா இது
ஆ
ராசியான கூட போற மாதிரி.
வா, இப்படி உட்காரு, பக்கத்துல உட்காரு.
அஞ்சா போடுறேன்.
ஐயோ
டேய் ஸ்ரீராம, இந்த வாட்டி தாயம் விழுந்துச்சு. ராசியான ஒருத்தனை இறக்கிட்டு இருக்கிறான் பக்கத்துல.
4.
4. டேய் கஜா
வந்து பாரு தாயா.
ஆஹா,
நான் தல
ராசி எனக்குடா அது.
நான் தல இப்படி வந்துட்ட
மத்தாயத்தா இருக்கு அப்படியே.
அப்படியே அடிப்பவன் இல்ல.
தாயம் எந்தடா போடு.
ஆமா
தல தாயம் தல
தாயனா தாயனா
வந்த வந்தே ராசி பாத்தியா இல்லையா?
போடு போடு போடு.
என்னடா ஆயிட்டா.
தாயமா பண்ற. ஒரு தாயத்துக்கு இருக்கு 4 ஓட்டு.
4 ஓட்டா
தாயத்தை போடு, 4 12 போட்டு அப்படியே அடிக்கிறேன்.
4 12.
4 12 போட்டீங்கன்னா பாடத்துல உட்கார்ந்து இருப்பீங்க. போட்டு போட்டு ஒரே கைதான் அடிச்சு விட்டு போலாம்.
தாயம் போடுவா, இது போடுவா?
இதெல்லாம் எது போட்டாலும் அடிக்கல அவனுங்களுக்கு.
நீ போடு, வரத நான் சொல்லிக்கிறோம். 3 பா 12 12 போடுறா.
போதுமா? 12 போதுமா?
ஐயோ
சரியான 12 வாங்க வாங்க, சரியான 12 போட்டுக்கிறாரு.
மீதி 10 அப்புறம் போடுவா.
10 நிமிஷம் ஆயிடுச்சு.
போடுற தாயத்தை போடுறேன்.
அந்த 12 இப்படி போட்டு காட்டுறேன் பாரு.
அப்பா என்னப்பா ஒரு வீடு எக்ஸ்ட்ரா போட்டு 12
ஓ, தாயம் வச்சு போட்டா தாயம் வந்து ஒரு நம்பிக்கை.
எல்லாம் கடவுள் நம்பிக்கைதான். ஏய் தாயண்டா
பா, நீ கொஞ்சம் நீ போடாம்பா, தீங்க அங்கேயே வச்சுக்கிறீங்க.
காயின
இங்க இருந்துப்பா காயின, இங்க இருந்துப்பா காயின.
படிக்க தற்கூரியா 3 விஜய் எங்க விடுவாங்க?
மூணு எங்கப்பா உன்ன என்ன
ஏய், இந்த காயில என்ன விட்ட வெளில?
ஒரு வாட்டி என்னப்பா மூணு எங்க இங்க இருந்து மூணு எங்க என்னப்பா
இல்ல பக்கா விடுவோம். நான் அதை அடிக்கிறேன் இப்போ. இதை விட்டு நான் பண்ண போறேன்
தாயத்தை போட்டு அது எத்தனை வந்தான் நீ கேக்குறது.
தாயண்டா தலா மூணு வெளி தலா.
எப்படி?
அவர் இப்ப போடு வரும்.
அவனை
டேய் 1 2 3 கல்ல
என்ன அவனை நீ அடிக்கிற நான் அடிக்கிட்ட, என் கையாதான் அடிக்கணும்னு.
போற போற ஒரு பாயை போட்டு தூக்கலாம்.
அவன் டச் பண்ணாதே,
தாயம்
ஏய் தாயம் அது கல், அது இப்படி போட்டு
டச் பண்ணாத, டேய் டச் பண்ணாத
திரும்பிச்சு
திரும்பலையா?
ஃபர்ஸ்ட் தடிப்போ தொட்டுக்குறா. அவன் ராசிலா பையன் அவன்
2 போகுது.
போடுறேன். ஆற போடுறேன்.
சரியான ராசி அதுப்பா.
4
டேய் 4 போட 32.
18 போடுப்பா.
அட்ராத.
போட அடி வா.
3 ஓட்டு ஓட்டு ஓட்டு.
1 2 3 4 5 6 தாயம் 1 2 3 அப்ப கூட வரலையேடா.
தாயம் தாயம் என்னப்பா தாயம்?
எப்ப ஒண்ணு தாயம் நல்லா விழுந்த
தாயத்துக்கு ஃபர்ஸ்ட் காயின் இறக்கணும்பா.
தாயம்பா. 1 2 3 4 5 6 1 2 3.
வைப்பா.
போறேன். தாயத்துக்கு இறங்குடா.
போடுதலா எத்தனை அத 5 தலா 12 போடுதல செய்தலா 12 செய்தலா
எத்தனை வேணும்? எத்தனை எத்தனை வேணும் சொல்லு. 12?
என்ன தல?
10 12 செய்தலா.
போட்டான்.
அதான் 2
2
2 5
2
5 6
6
5 6.
போட்டான்.
நோட் எடுத்து நோட் பண்றா. 2 5 6 தலா ஒரு 5 ஒரு
2 5 6 4.
1 2 3 4
6 பழக்கத்தை போடுதல. தலா 5
4.
6டா.
தலா
இங்க ஒரு 6ஆ?
1
1.
டேய் எங்கால எட்டி எடுக்க முடியல.
யாரு கையால எத்தாலும் வெட்டி எங்களுதுதான்.
போட்டா
அதான் வெட்டு உங்களுதுதான்.
யாரு முன்னாடி வரான்னு முக்கியம் இல்ல.
டேய் நாளைக்கு இங்க விட்டு வச்சிருக்கலாமாடா. அது வர 2.
ஏன் ரெண்டு
வா வா வா.
இவன் வச்சு நான் பண்ணதும்
தலா போடு.
கேட்டா தாயத்து பிரிடா. 4
4 மலகு.
வர்றேன்.
ஏய் மலையாடி வரான்.
டேய் இங்க இந்த
ஆமா 1 2 3 4.
நான் தான் போட்டாலும் அது என்னடா இப்ப
4
பிரி பிரி பிரி.
மூணு இல்லாதெல்லாம் நாங்க
நீ ஓட்டணும் தண்டா.
தாயத்தை போறதுல நான் நீ ஆரம்பிச்சுக்கிற.
அது ஓடனாட்டி பாருங்க. இப்ப எதுவாகலும் வெளியே வருது. முச்சிடலாம் அவனுக்கு கதிரு.
தாயந்தலா தாயந்தலா
தாயம் எடுத்துக்கலாம். அட போய் 3 தான்.
6 6 3. இதை ஓட்டுறியா இதை ஓட்டுறியா? தல அதை ஓட்டுறேன்னா இதை ஓட்டுறேன்.
அங்க 2 காய்க்குது, அது வேணாம்.
அவனு
இதை எத்தனை தாயம் போட்டுருந்தீங்கன்னா 6 1 2 3
சேர்த்துல 6 3
தல 4 4 தான்.
நாலு தண்டா போடா.
5.
5
5 பிரச்சனை இல்ல.
நாலா போடுறா.
2 தான். 5 வந்தா 2.
4 வெட்டு 5 ஓட்டுறாத.
ஏ வெட்டாண்ட போடுறா.
வெட்டாண்டலாம் இல்லப்பா.
வெட்டு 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 வெட்டு.
தல இதையும் வெட்டலாம் இப்போ.
தாயம் 12 அடிக்கிற பத்துல
ஓ அந்த அளவுக்கு போயிட்டா?
ஓ 3.
ஊரு ஓட்டம் ஒரு நாள் போடுறா.
உனக்கு எதில் அடிக்கிறது? இதுல அடிக்கிட்டா இதுல அடிக்கிட்டா?
அதுல அடியா கொஞ்சம்
அதுல அடிக்கா?
3.
எதுவுமே அடிக்கல.
ஏ உள்ளுக்கு தோட்டு உள்ளுக்கு அது மலை கட்டுறா.
தாயத்தை பிரிதலா
2
என்னடா இப்பதான் 2 2.
வேகமா போட்டா
5 6 5 6
எட்டு போட வெட்டுங்க. 5 6
ஏய் 2 5 போட்டான்டா.
பத்தியா இல்லையா? பக்காவாக 5 மெஜிக் செத்து போச்சு.
5 3 ஓட்டுறாங்க.
என்ன வெட்டுறத மட்டும் சார்பா போறானுங்க.
1 1 2 3. இதாதல பத்திரமா வச்சுங்க.
டேய் போடா தாயம்.
தாயண்டா
இதுல வேற டைலாக் வேற பேசுறானுங்க. யாரு முதல்ல வரது முக்கியம் இல்லன்ட்டு.
நீங்க கடைசி வரைக்கும் நீங்க வரவே கூடாது வெளியில.
அது ஓட்டலாம்.
ஓட்டணும். இதுக்குதான் வச்சுங்கிற மாதிரியா பக்கத்துல அவன பக்காவா
தாயத்தை
அடா போய் 3
அவ்வளவுதான்.
எங்க ஆளு கட்டல.
12 12 போயிடலாம்.
நாயம்
5ல போடுறா.
5 வாடா தாயண்டா.
அடா
5 வானா குர்ரா போவா. இப்படி போனா தாயா
4 ஓட்டு.
தாயம்
தான் போட்டுக்கிற தாயம் 5 போனா நாங்க பார்த்தேன்.
5
என்னடா உனங்க
சும்மா 5 4 விதி வந்துருங்க.
5 4.
1 2 3 4
உன்னால 5 4 தானே விழுதா?
ஏ 5 உள்ளுதல்றா.
16 அது ஏத்துக்குனா
தாயண்டா 12ரா.
12.
12.
12
ஓகே ஓகே ஓகே.
அஷ்டா.
ஐயடா பாய்.
அஷ்டார் அஷ்டாரு எத்த வச்சுட்டா உள்ள.
சரி சரி.
வச்சுப்பா தாயண்டா. அத்தா இந்த 3 தானே வந்து ரொம்ப நேரமா.
ஏய் எந்த டீம் நீ?
அவன் போதுடா.
சிஎஸ்கே டீம் தெரியல, ஜெர்சி போட்டுறாரு தோனி அனுப்பிச்சுட்டாரு.
ஏய் எந்த டீம் நீ? எந்த டீம்? யார் அவரு?
என்ன டீம் என்ன?
ஏய்
என்ன டீம் என்ன மேட்ச் இது?
என்ன
சாமி கும்பிடு, சாமி கும்பிடு, சாமி கும்பிடுற. ஏழு கேக்குற எத்துக்குறா. என்ன வேணும் இப்ப எனக்கு?
2
தாயமா?
நியாயமான
அவன் தாயம் வேணா
நான் நீ சொல்லாத, நான் சொல்றது அது கூட.
2.
13 வேணும் எனக்கு.
நான் மணி
நேரா நீ தாண்டா சொன்னா வேணும்,
14 போடு.
18
எல்லாம் ஏன் அடுக்கி வச்சுக்கியா நீ? அப்படியா நல்லா தான் ஊத்தி விடாண்டா.
உருளுதா?
எங்க உருண்டது? அப்படியே வச்சுக்கிறா.
ஆமா, ஊர்ல கரெக்டா தக்காளி
உருந்து. 12 12
அடிடா.
லிட்டர் அடங்கும் போகுது.
இன்னும் டாயம் போட்டனா?
தாயம் போட்டான்.
ஸ்ட்ரைட்டா ஸ்ட்ரைட்டா 12 ஸ்ட்ரைட்டா உள்ள விடா.
இன்னொரு ஆறுடா.
வேடா வேடா வேடா.
ஏய், ரெண்டா மூணா?
டேய் ஆறு.
ரெண்டா மூணா?
12
செஞ்சுட்டாரு.
ஆனா என்ன
நான் இப்ப எனக்கு
ரெண்டு ரெண்டு.
அவன் சொன்னான் பாரு 6.
ஏய், பெருசா போடா.
புரிஞ்சிச்சு 6.
போடா, அவ்வளவுதானா?
கை தண்டை தண்டை கிளாஸ் கட்டு.
கிளாஸ் கட்டுடா. போடா.
இப்ப நான் வேணா
தற்குறியெல்லாம் இதுன்னு
12ஆவா? அது என்ன 12?
12ஆ? உழிச்சுடா 12.
தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது.
அவ்வளவுதான் போது.
12 5 2 12 5.
டைப் பண்ணல, ஃபிங்கர்லாம் ஓகே அது.
2 12 5.
டேய் டேய் டேய், நான் அதே மாதிரி அடிக்கிறேன்.
2 12 5 4.
2 12 5 4.
2 12 போட்டா.
ஆமாண்டா.
4 குடுறா.
தல எங்க பாரு, நானா அடிக்க அப்படியே வச்சிருவேன் தல இந்த தடவை.
உன்னால திறமை வச்சுக்க சொல்லு.
சீரா வீடா.
திறமை தான் வச்சுங்கடா.
தாயண்டா டேய்.
ஊத்தி 3 கீனு போறான்.
ஏ 2 போட்டு 12 இல்ல 3 போட்டு 1 போட்டு பண்ணு.
நீ சொல்லிட்டா 12ன்ட்டு.
ஓகே ஓகே, பணம்
தாயத்தை செய்தல.
ஃபர்ஸ்ட் செய்யட்டும், அப்புறமா தாயத்தை செய்யட்டும்.
அடி வாடி எங்க பக்கலங்க, எங்க அக்கா பத்த வாடி, ஏ வாடி, ஏ வாடி.
3 அது அது
நீ ஏன்டா விட்ட?
தாயத்தை மட்டும் போடா.
போட்டேன்டா. சொல்லுதா உங்களுக்கு?
அங்கேயே வச்சுக்கா. ஒண்ணுதான் நிக்குது, ஒண்ணு மட்டும் தான் உருளுதாங்க.
6 5 சேர்த்து போ, சேர்த்து போ. 2 6 5.
அந்த
2 6 5 தாயம்.
2 6 5 தான் செத்து போச்சுடாது. 2 6 2 5 தாயம்.
டேய்
1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 4 5 தாயம். இன்னொரு தாயம். 1 2 3 4 5 1 2 3 4 5 பழம்.
5 இங்க வச்சுக்க, அம்மா எப்படி பழம்? டொக்காய்.
சரி, டொக்க டொக்க இன்னொரு தாயம்.
டேய், இந்த தாயத்தை இங்க விட்ட.
ரெண்டு தாயம்.
ஒரே தாயம்.
என்ன என்ன?
மூணு இங்க.
என்ன?
இங்க இருந்து
நீதான் என்ன?
என்ன 2 12 என்ன?
1 2 3 4 5 6 7 8 9 10 11 12. 1 2 3 4 5 ஒரு தாயம். 1 2 3 4 5 ஒரு தாயம். 1 2 3 4 5. என்ன?
எத்தனை அஞ்சுடா?
6.
2 5 2 ஆறுதான்டா.
2 5 2 6.
ஆமா, இங்க ஒரு 5 விட்டா ஒரு 5 கட்டினியா?
ஏய், எங்கடா?
12 2 6டா.
பன்னெண்டு இல்ல. சரி, ஃபர்ஸ்ட் சரி, நான் சொல்றது நான்
ஏய், 2 6 2 5 2 தாயம்.
ரெண்டு 2 பன்னெண்டு ரெண்டு தாயடா.
3 12.
ஓட்டிக்கிற தாயம் வேணா நீங்க இறக்குங்க ஒரு காயின் உங்களுக்கு.
நீ இறங்குப்பா, நீ எனக்கு தேவையில்ல.
பாருங்க மக்களே, தாயமே போட மாட்டாங்க. நாங்க போட்ட தாயத்தான் தரோம் எத்துங்கடான்ட்டு அதுவும் வான்றானுங்க. ஒண்ணும் ஜெயிக்கவும் மாட்டீங்க. இன்ட்ரெஸ்டா விளையாடுங்கடா டே.
சொல்லு, நீ இறங்குவா ஃபர்ஸ்ட்.
ஒரு தாயம் கடன் குத்தலாம் அந்த உங்களுக்கு எத்துறீங்களாடா ஒரு தாயம்?
வேணா வா, வேணா வேணா விடு.
ஓகே, முடிஞ்சிச்சு.
நாலுடா.
நாலு விடுவா.
1 2 3 4.
இல்ல தருகுது.
நம்ம தூரம் எத்தனை காட்டுறாங்க?
நம்மளுதுன்னா ரெண்டு காயின் தான், இது கணக்கு கிடையாது. இது 1 2 4 காயின் இருக்குது.
என்ன சொல்லுது? இவங்க தூரம் ஒண்ணு
டேய்
நாலு உள்ளதாங்கடா.
அதான் பொறுமையா இருந்தாலும் லேட்டஸ்டா வரும். யார்
பொறுமையா இப்படி நாங்கெல்லாம் பணம் எடுத்துட்டு அப்புறம் பொறுமையா வருவீங்களா?
ஆமா, அவருக்கு
அதான்.
வேணாலும் தான் எடுத்துங்களா? டேய்
தாயத்துக்கு பணம் எடுத்துரு. தாயம் 5 ரைட்டு. தாயம் 5 4 தாயம்.
1 2 3 4. ஜெய் காத்து வேற போகணும்.
தாயமா ஊதினுக்குது எங்களுக்கு என்ன பண்றது? இவங்க தாயமே ஊதி மாட்டேங்குது.
நான் சொன்னா
5 5 4 போச்சுன்னா
தோட்டா
மூஞ்சி காட்டுங்க, தாயம் வேற மூஞ்சி.
எம்பட செருப்பு கண்ணா. ஐயோ காட்டாரி பல்லு.
அழகா இருக்கு.
12.
தாயம் போடணும்ல.
காத்து வேற போன் மாட்டாரடா.
தாயண்டா தாயண்டா
வாடா வாடா சிங்கா குட்டி வாடா.
தாயம் 12.
உன தாயம்.
தாயம் 12 2 போய் இங்க வந்துச்சுடா. இது தலா திருறியா?
டேய் 12 2.
என்ன
தாயம்
மூணு மூணு கூட
டேய் புறம்போக குடு. எது ஸ்டேஷன் வேற இருக்கிற?
தலா ஒரு தாயத்தோட போடுறதுல
வேற.
அது தெரியும் எனக்கு.
தலா நீ விட்டா தலா இப்படியே போட்டு பக்கத்துலயே போட்டுலா.
1 3 4.
ஏ எல்லாரும் கௌதம் மாரியா இருக்க மாட்டேங்க.
வச்சா அப்படியே எடுத்து அடிக்க அடிக்க போய்டா.
5 வேட வேடா மழை வெயில் இல்லையோ இமல மலை எங்கனா வேடா.
மூணு
3 ரூபா
அதை தாண்டி நான் தானா கூப்பிட்டேன் கோகுல் கிட்ட.
யாரா எடுத்து தெரியும் இருக்கு. பரிசு எங்கடா?
ஏய் பரிசு பாயில அழுச பரிசு யூதுக்குது போடு.
பரிசு இங்கிருந்து எங்கடா?
தலையில் காட்டு போயிடா, உங்களுக்கு சேர்த்து குத்துறாங்க.
ஏ யாரும் பிரயோஜனம் இல்ல எனக்கு. போட்டு போட்டு ரைட்டு கையெல்லாம் வலிக்குது,
தலா நாலு மட்டும் உள்ள
என்ன போட்டு?
லெஃப்ட் கையில போடுறேன். தாயம் போட்டுடா
போடுற.
ரொம்ப வலிக்குது. லெஃப்ட்ல போடுறேன். லெஃப்ட்ல போட்டா கூட ஆறாதான் இது. நான் தான் பண்ணது
ஏ அதான் லெஃப்ட் டீல் பண்றோம் நம்ம.
அடா பாய்.
6 3
பண்ணு 10 12 போடுப்பா.
ரெண்டு
ஏய் இப்ப நம்ம என்ன தாயம் எது எது போடுறதும்
எது போட்டாலும் விடலாம் நம்மளுக்கு.
சரி கொண்டாந்து டைம் இருக்கட்டும். உடனே போட்டோம் நம்ம மரியாதை என்ன இருக்கு?
அந்த ரெண்டு கொடுத்தல
இவரை முடிச்சுட்டா அந்த ரெண்டு கொடுங்கப்பா.
போட்ட ரெண்டு விடுப்பா. அதாவது நீ ரொம்ப மோசமா போட்ட ரெண்டு அந்த ரெண்டு
12 12 3 இப்ப இப்படியே
தப்பு நம்மளுக்கு 2 12 3 5 ஊந்துதான்.
எதுவுமே உயாது. 1 2 தான் ஒண்ணும்.
அப்படியே வச்சுக்குவா.
3 3.
3 உனக்கு பெண்ணு அதுதான்.
இன்னும்
ஏன் போல.
நாங்க ஜெயிச்சிட்டோம் ஐயா, நாங்க ஜெயிச்சிட்டோம்.
நாங்க ஜெயிச்சிட்டோம். சரி வாங்க, ஏறுங்க.
வாங்க வாங்க, உங்களுக்கும் பங்கு உண்டு வாங்க.
ஆளுக்கு
ஏ ஆறுதல் பரிசா?
ஆறுதல் பரிசு வந்து நாங்க, ஏய் நான் சொல்றேன் பாரு.
ரெண்டு
ஆறுதல் பரிசு வந்து நாங்க சாப்பிட்டு கவர் தருவோம்.
எதுமா அதுமா
இல்ல இல்ல இல்ல
அந்த கவரை
இல்ல இல்ல, நாலு பொட்டி இருக்கும். 4 பேருக்கு 4 பொட்டி.
அது லைட்டா
ரெண்டாவே உயிர் எனக்கு, ரெண்டாவே உயிர். உங்க வீட்டுல இருக்கிறதுனால எங்க வீட்டுல இருந்து வீசிடுவோம் நானு.
நல்ல மக்களே, இதான் இன்னைக்கு அந்த வீடியோ. உட்காந்து வீடியோ
மேட்ச் தோத்த நம்பி மாத்துறா கிரவுண்ட சேஞ்ச் பண்றா.
எடுத்த மாத்திரா.
அதான் சரி, ஒரு ஜாலியா ஒரு வீடியோ எடுப்போம். ஜாய் பஸ் விளையாடி அவ்வளவுதான்.
நான் போயிட்டு வரேன், ஃபோன் பண்ணுறேன்.
இதான் இன்னைக்கு வீடியோ. அடுத்த வீடியோ வெளில போனா எடுக்கிறோம்.
ஆ.
இதுக்கப்புறம் வீடியோ வந்துட்டு இருக்கோம், பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கொஞ்சம் சப்போர்ட் கொடுக்குறீங்க, நம்ம சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணுங்க. அதே சொல்றியா?
வீடியோ நல்லா இருந்தா கமெண்ட் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, எல்லாம் பண்ணுங்க.
ஆமா, உங்களால என்ன முடியுமோ அதை பண்ணினே இருங்க.